அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து டாரட் ப்ரெடிக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு 10 டேஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ இங்கே ரெண்டு டைப் ஆஃப் கார்டிங் வந்து வைக்க போகிறேன். So type 1 and type 2, சரிங்களா? இந்த ரெண்டு பையில், அதாவது டைப் 1 டைப் 2ல் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டோன் இதில் வந்து எனக்கு இந்த ஸ்டோன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்டு போடுவோம். ஸோ அந்த கார்டில் நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒரு 10 டேஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஓகே, ஒரு டைப் ஆஃப் 3 கார்டு. ஸோ இது வந்து க்ரீன் ஸ்டோன் செலக்ட் பண்ணவங்களுக்கான கார்டு. இப்போ 3 கார்டு வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து okay, first card, second card and then third card. சரி, நம்ம அதுக்கான ப்ரிடிக்ஷன்ஸ் பார்ப்போமா? First card, second card, then third card. Okay, சரி, நீங்கள் இந்த க்ரீன் ஸ்டோன் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கும்போது நெக்ஸ்ட் 10 டேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு வர வேண்டிய ஏதாவது ஒரு அமௌண்ட் வெளியில் நின்று இருந்தது அப்படின்னாலும் சரி, இல்லை வேலை விஷயமா ஏதாவது நான் பெண்டிங் வச்சுருக்கேன், அது எனக்கு வந்து சேருமா, இல்லைனா ஒரு மனசு என்ன நினச்சிருக்கேன் அது வந்து எனக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வேகமாக இந்த ஒரு 10 நாளில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் மனசில் நினச்சிக்கலாம், எனக்கு அது நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி நினச்சிக்கலாம். அதை நினச்சிட்டு நீங்கள் இந்த பைல் செலக்ட் பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ அது போல் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கார்டு வந்திருக்கு. ஸோ அந்த கார்டு பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு கார்டு. உங்களுக்கு ஏதாவது வர வேண்டிய வருமானங்களோ வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வெளியே தங்கியிருந்து அப்படின்னா அது வேகமாக வரதுக்கான அமைப்பு வந்து இந்த பைல் உங்களுக்கு காட்டுது, சரிங்களா? ஒரு சின்ன மனக்கவலைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனமாற்றம் அப்படின்றது ஒரு சின்ன மனக்கவலையாக இங்கே வந்து உங்களுக்கு காட்டுது, சரிங்களா? ஏன்னா சந்திரன் எப்படி இருக்கும், 15 நாள் வளர்ப்பிறையாகவும் 15 நாள் தேய்பிரையாகவும் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது போலதான் இந்த ஒரு 10 நாள் உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்ற காட்டு. ஸோ என்ன அப்படின்னா இதோடைய கிரீன் ஸ்டோன் நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்த பட்சத்தில் உங்களுக்கு இந்த 3 ஸ்டோன் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஒரு 10 நாளில் எங்கேயாவது நீங்கள் வெளியில் போயிட்டு வர போறீங்க அப்படின்றது அர்த்தம். இந்த கார்டை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த ஸ்டோனை இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டோட பதில் என்ன சொல்லுதுன்னா, எங்கேயோ நீங்கள் இந்த ஒரு 10 நாளில் வெளியில் போக போறீங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கு, இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற போல நினச்சிட்டு இருக்க ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ நடக்க போகுது, அது நல்ல விஷயமா நடக்க போகுது. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் உங்கள் லைஃப் நடக்க போகுது. அது மூலியமா ஒரு சின்ன இடமாற்றம் நீங்கள் பண்ண போறீங்க. எங்கேயா ஜஸ்ட் வெளியூர் போயிட்டு வந்தால் கூட இடமாற்றம் கணக்கு தான் வரும். ஸோ இங்கே வெளியில் போயிட்டு வரேன்னா இடம் விட்டு இடம் மாறுறீங்க இல்லைங்களா? ஸோ அது போல ஒரு சின்ன இடமாற்றத்தை இந்த கார்டு வந்து காட்டுது. அதுக்கப்புறமா உங்களுக்கு இடமாற்றம் ஆனாலுமே ஒரு சின்ன மனசுல உங்களுக்கு ஏதாவது ஒரு பாரம் இருந்துகிட்டே இருக்கும். ஸ்டில் இந்த ஒரு 10 நாள் உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் ஒரு மன கஷ்டம், மனக்கவலைகள் உங்களுக்கு இருக்கும். அந்த கவலையை நீங்க போக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அலங்கார அம்மன் தெய்வங்களை வழிபாட்டு பண்ணிட்டு வாங்க. ஸோ அந்த 10 நாள் உங்களுக்கு வந்து மனக்கவலை இருக்கக்கூடாது. எனக்கு நினைச்ச விஷயங்கள் நல்லபடியாக நடக்கணும், நான் இடம் மாறினாலும் என்னுடைய சூழ்நிலை வந்து நல்லபடியாக அமையணும், நான் போகிற விஷயங்கள் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா ஒரு அம்மன், அலங்கார அம்மன் தெய்வத்தை நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இந்த 10 நாள் வந்து நல்லபடியாக அமையும். உங்களுக்கான இந்த 10 நாளுக்கான, அதாவது வரப்போகிற 10 நாளுக்கான ஏஞ்சல் ப்ரிடிக்ஷன் என்ன வருது? ஆல்ரெடி வந்தாச்சு கார்டு. Get more information. நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை வந்து யோசிச்சு வச்சுருப்பீங்க, இதை நான் செய்யலாமா வேண்டாமா, இல்லை என் மனசில் ஒரு மாதிரி குழப்பமாகவே இருக்கே, இதை நான் எப்படி செய்யறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலும் சரி, அந்த விஷயத்த, அதாவது நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்க விஷயத்த இன்னும் கொஞ்சம் டீப்பாக ட்ரை பண்ண சொல்கிறாங்க. சரிங்களா? அதை பற்றி இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அதில் வந்து இறங்குங்க. தெரிஞ்சுட்டு அந்த விஷயங்களை வந்து செயல்படுத்துங்க. தெரிஞ்சு ஒரு விஷயத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்க. அதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் இந்த 10 நாள் கேதர் பண்ணணும். அதாவது ஏதாவது விஷயங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த ஏதாவது முடிவெடுக்க போறீங்கனாலும் சரி, அதை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்டு வந்து காட்டுது. சரிங்களா? உங்களுக்கான டேரட் ரீடிங் அண்ட் இந்த வாரத்துக்கான ஏஞ்சல் ரீடிங். சரி, next second type of card. இந்த பைல் செலக்ட் பண்ணவங்களுடைய கார்ட்ஸ் பார்த்துருவோமா? ஓகே, இந்த ப்ளூ ஸ்டோன் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான first card, second card and then third card. Okay, super. நீங்கள் வந்து இந்த ஸ்டோன் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இந்த pile, set of pile select பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கார்டு என்ன சொல்லுதுன்னா, உங்கள் கூட இந்த வாரம் ட்ராவல் பண்ணுறதுக்கு யாராவது, அதாவது இந்த 10 நாளில் நீங்கள் யாரையாவது ஒருத்தர் கூப்பிட்டுருப்பீங்க, என் கூட இந்த வாரம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூப்பிட்டுருப்பீங்க. இல்லை எனக்கு வந்து இந்த ஹெல்ப் தேவைப்படுது, என் கூட இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு விஷயங்கள் வந்து யார்கிட்ட கேட்டிருந்தீங்க அப்படின்னா அவங்க உங்க கூட இந்த வாரம் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. சரிங்களா? நீங்கள் யாரையாவது ஒருத்தவங்களை கூப்பிட்டுட்டு என் கூட நீ வரணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அவங்க நீங்கள் எதிர்பார்க்கறது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா அவங்க வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றது இந்த கார்டு வந்து காட்டுது. ஸோ அதே போல் நீங்கள் வந்து ஒரு விஷயங்களை வந்து செய்யலாம்னு வச்சுருப்பீங்க இல்லைங்களா? அதை வந்து யாரையாவது கூட்டிகிட்டு போய் நான் செய்யலாமா, இல்லை தனியாக செய்யலாமா, இல்லை எனக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமா, இல்லை தனியாகவே நான் வந்து இதை முயற்சி பண்ணலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் தனியாக முயற்சி பண்ணிங்கன்னா அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்றத இந்த கார்டு வந்து உங்களுக்கு காமிக்குது. சரிங்களா? அது மூலயமா உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும் அப்படின்றது இந்த கார்டு காமிக்குது. ஸோ நல்ல பாசிட்டிவான கார்ட்ஸ் தான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்டோன் செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஸ்டோனை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து உங்களை சுற்றி இருக்கும் அப்படின்றத இந்த கார்டு வந்து காமிக்குது. சரிங்களா? ஸோ அதே போல் நீங்கள் ஒரு விஷயம் செய்ய போறீங்கன்னா தனியாக செய்யுங்க. ஏதாவது ஒரு விஷயம் வாங்க போறீங்கன்னா நீங்கள் தனியாக போய் வாங்குங்க. ஸோ அதே போல் நீங்கள் போய் அந்த மாதிரி தனியாக செய்யும் போது உங்கள் லைஃப்பில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் தனியாக முயற்சி பண்ணுங்கள், உங்களால் ஜெயிக்க முடியும். நீங்கள் யாரையும் எதிர்பார்த்து நான் வந்து அவங்களை கூப்பிட்டு போகிறேன், இவங்களை கூட்டிகிட்டு போகிறேன், நான் என் கூட இவங்களை ட்ராவல் பண்ண ஆசைப்படுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ இந்த ஒரு 10 நாள் ஏதாவது விஷயம் செய்ய போகிறீங்கன்னா அதை கொஞ்சம் வந்து யாராவது கூட போய் கூட்டிகிட்டு போய் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் தனியாக வச்சுக்கோங்க. நீங்கள் தனியாக போய் செஞ்சீங்கன்னா அந்த விஷயம் வந்து நல்லபடியாக உங்களுக்கு வெற்றி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. ஸோ உங்களுக்கான இந்த வாரம் ஏஞ்சல் ப்ரிடிக்ஷன், அதாவது நெக்ஸ்ட் 10 டேஸ்க்கான ஏஞ்சல் ப்ரிடிக்ஷன் என்ன வருதுன்றது நம்ம பார்த்துருவோம். ஓகே, நான் சொன்ன மாதிரி தான் பாருங்கள். Not the right time, அதாவது நீங்கள் யாரையா கூட கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சரியான டைம் இல்லை அப்படின்றத காமிக்குது. ஏன்னா இங்கே வந்திருக்க கார்டில் என்ன வந்துச்சு, நீங்கள் தனியாக போகணும். வந்திருக்க கார்டில் என்ன வந்தது, நீங்கள் தனியாக போய் அந்த வேலை செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி நீங்கள் யாரை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா not the right time அப்படின்றது வந்திருக்கு. சரிங்களா? ஸோ நீங்கள் தனியாக போய் அந்த விஷயத்தை செய்யுங்க. ஏதாவது வாங்க போகிறீங்க, இல்லை உங்களுக்கு செல்ஃபாக ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் தனியாக போய் அதை செஞ்சுக்கோங்க. செஞ்சிங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு வந்து சக்ஸஸாக முடியும் அப்படின்றது இந்த கார்டு காமிக்குது. ஸோ அதே போல் தான் not the right time அப்படின்றது கார்டும் உங்களுக்கு இந்த வாரத்துக்கான ப்ரிடிக்ஷனாக உங்களுக்கு காமிக்குது. ஸோ நெக்ஸ்ட் 10 டேஸ் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ற கார்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது போல் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.